மகா பெரியவாச்சரணம். வெற்றி அப்படின்னு ஒரு வார்த்தை எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, கேட்பதற்கும் இனிமையாக இருக்கும். அதை அனுபவம் செய்யும் பொழுது நம்முடைய மனதில் என்ன ஒரு ஆனந்தம் என்றால் ஏதோ சொர்க்கத்தின் எல்லைக்கே நாம் சென்றது போல அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த வெற்றி நிலையில் நாம் இருக்கும் பொழுது யாராவது இந்த வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரே பதில் எல்லாருமே சொல்லுவாங்க, என்னுடைய கடின உழைப்பு அப்படின்னு ஒரே வார்த்தையை சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த வெற்றிக்கு ரகசியம் என்னன்னு கேட்டால் அனைத்துக்குமே இதோ இந்த பகவான் தான். அவன் மனம் வைத்தால்தான் அத்தனையும் நடக்கும் இல்லையா? இல்லை என்றால் இது சாத்தியமே கிடையாது. வெற்றி என்ற வார்த்தையை நாம் யோசித்து பார்க்க முடியும். அங்கே யோசிக்க வைப்பவனும் அவன்தான், வெற்றியாக இருப்பவனும் அவன்தான். வெற்றி என்ற செயலை செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அவன்தான். ஆக இந்த வெற்றி என்ற இலக்கை அடையும் பொழுது ஒரே ஒரு எண்ணம் மட்டும் நாம் எல்லோருடைய மனதிலும் இருக்க வேண்டும். என்ன எண்ணம் என்றால் நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் இதோ அந்த இறைவனின் கருணையால் செய்து கொண்டிருக்கிறேன், இந்த வெற்றியை அவன் கண்டிப்பாக தருவான் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை மனதில் வைத்து கொண்டால் அற்புதமாக இருக்கும். இந்த வெற்றியின் ரகசியம் கேட்டால் நம்ம மட்டுமா இந்த பதில் சொல்றோம்? இல்லைங்க. மகாபாரதம் எல்லாருக்குமே தெரியும். அந்த மகாபாரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச கதாபாத்திரங்கள் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பெரிய புதையல் மாதிரி தான் வெட்ட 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 புதுசாக வந்துக்கிட்டே இருக்குமாங்க சுரங்கத்தில். அதுபோலத்தான் இந்த கதைக்குள் செல்ல செல்ல கதைக்குள் கதை, அந்த கதைக்குள் கதை, அந்த கதைக்குள் கதைன்னு அப்படி போகுமா. அப்படி சொல்லப்படுபவர் தான் பீமன். இந்த பீமனின் மகன் கடோத்கஜன் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவருக்கும் யாதவ அரசர் மூருவின் மகள் மௌர்வி அப்படின்னு ஒருத்தவங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம். அவங்களுக்கு பிறந்தவர் பர்பரிகன் அப்படின்னு சொல்றது. இவருக்கு எப்படி இந்த பிறவி அப்படின்னு கேட்டா, முன்னாடி பிறவியில வந்து அவர் யட்சனா இருந்தாராம். தன்னுடைய தாயிடம் வில்வித்தையை கற்றுக்கொண்டார். தவமிருந்து சிவபெருமானிடம் 3 அம்புகளை வரமாக பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யட்சனாக இருந்து இப்பொழுது பிறந்திருக்கிறார். இந்த வரங்களை எல்லாம் பெற்று வருகிறார். அடுத்தது யாரை குருநாதராக கொண்டார் அப்படின்னா, யார்கிட்ட நேராக போய் படிக்கல அவர். பகவான் கிருஷ்ணரை தன் குருநாதராக கருதி வாழ்ந்தார். எப்படி ஏகலைவன் சொல்றோம், அப்படியே குருநாதராக ஒருவரை வரித்து அவருக்காகவே தன்னுடைய கட்டை விரலை கொடுத்தாரே, அதுபோல்தான் இங்கே ஒரு நிகழ்வும் நடக்கிறது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கப் போகிறது. அந்த கௌரவர்கள் எப்படி நமக்கு தெரியும், பாண்டவர்கள் எப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இந்த போர் நடக்கக்கூடிய சமயத்தில் பர்பரகன் என்ன சொல்கிறான் என்றால், தன்னுடைய தாயிடம் என்ன சொல்கிறான், இருவரில் வலிமை இல்லாத படைகளுடன் சேர்ந்து தான் போர் செய்ய போகிறேன் என்று கூறிவிட்டு புறப்படுகிறார். இது எல்லாம் யாருக்கு தெரியும்? கிருஷ்ணருக்கு தெரியும். அவருக்கு தெரியாமல் எந்த ஒரு நிகழ்வும் இங்கே நடக்கவே நடக்காது. நாம் நினைக்கிறோம் யாருக்கும் தெரியாமல் நம் மனதில் ரகசியமாக ஒரு எண்ணத்தை வளர்த்து கொள்கிறோம், அது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்கிறோம் என்று. அவன் இல்லாத இடம் கிடையாதே. அப்படி என்றால் ஏதோ இந்த மனத்துக்குள் அவன்தானே இருக்கிறான், அவனுக்கு தெரியாதா? சரி, அப்ப தெரிந்துவிட்டால் கிருஷ்ணர் என்ன செய்வார்? இதோ அந்த லீலை ஆரம்பமாகிறது. இந்த நிலையில் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்த கிருஷ்ணர் தன்னை ஒரு அந்தணராக மாற்றிக்கொண்டு விட்டார். இப்ப இந்த வழியாதான் பர்பரிகன் வரப்போறான். அப்ப அவர்கிட்ட என்ன சொல்றாராம் கிருஷ்ணர், மரத்தின் இலைகள் எல்லாவற்றையும் குறிவைத்து தைக்க சொல்கிறார். இங்கே உன்னோட அம்பை போட்டு எல்லா மர இலைகளையும் உன்னுடைய அம்புக்குள் தைத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரா, அவன் பார்க்காத சமயத்து ஒரு இலையை மட்டும் தன்னுடைய காலால் மறைத்து கொண்டு விட்டார். இப்ப என்ன பண்ணணும், அவனுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரிந்த இலைகளை மட்டும் தானே அவன் தைத்து கொண்டு வருவான் அந்த வில்லினுடைய அம்பில். இப்ப என்ன செய்கிறான், இந்த இலையையும் தைக்கிறானா இல்லை விட்டு விடுகிறானான்னு ஒரு சோதனை. இப்ப மரத்தில் உள்ள எல்லா இலைகளையும் குறிவைத்து பர்பரிகன் தைத்து விட்டார். கடைசியில அந்த அம்பு என்ன பண்ணுதாம், கிருஷ்ணருடைய காலை சுற்றி வருகிறதாம். அப்ப கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா அடியில் இருக்க இந்த இலை தெரிஞ்சு போச்சு இந்த அம்புக்குன்னு சொல்லிட்டு அந்த காலை எடுக்கிறாராம். மறைத்து வைந்திருந்த இலையை காட்டி விடுகிறார் கிருஷ்ணன். அப்ப தன்னுடைய சோதனையில் இவன் வெற்றி பெற்றாலும் இவன் போரில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு காரணம் தாங்க. என்ன அப்படின்னா, இவருக்கு சிவபெருமான் ஒரு சமயம் இவன் தவம் இருந்த போது அம்புகளை கொடுக்கிறார். அப்ப ரெண்டு நிபந்தனை விதிச்சார். என்ன சொன்னாருன்னா, அம்பை சொந்த பகைக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு, நீ எந்த பக்கம் சேர்கிறாயோ அந்த அணி பலம் பெறும் அப்படின்னு சொல்றார். சரி, இப்ப நீ என்ன நினைப்ப, போதுமான படைபலம் பாண்டவர்கள் கிட்ட கிடையாது, அப்ப நான் அங்க சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற. சரி, இப்ப நீ சண்டை போட்டவொடனே கௌரவர்கள் படை வலிமை இல்லாம போகும். அப்ப என்ன பண்ணுவ, நீ கட்சி மாறிடுவ, அடுத்து அங்க போவ. எந்த பக்கம் நீ சேருகிறாயோ அந்த பக்கம் வெற்றி பெறும். அப்ப திரும்ப பலமில்லாத எதிராளியும் போகணும். இப்படி மாறி மாறி போயிட்டு இருந்தா கடைசியில யார் இருப்பாங்க? யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால நீ போரில் பங்கேற்க கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதைத்தான் அவர் சொல்கிறார். இப்ப கௌரவர்கள் கிட்ட இவர் ஒரு கேள்வி கேட்டாராம் கிருஷ்ணர். என்ன கேள்வி அப்படின்னா, பாரத போர் எத்தனை நாளில் முடியும் அப்படின்னு கேட்டோன்னே எல்லாரும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்றாங்க. பர்பரகன் மட்டும் என்ன சொல்றாராம், ஒரே நாளில் நான் முடிப்பேன். ஏன்னா அவனுடைய பலம் அப்படி, அவன் பெற்ற வரம் அப்படி. அப்படி இருக்கும் பொழுது இவன் இந்த போரில் பங்கேற்றால் என்ன நடக்கும்? ஏனென்றால் இந்த போர் எதற்காக நடக்கிறது? அதர்மத்தை அழிப்பதற்காக. எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதரித்து அதை வேரோடு அழிப்பேன் சொல்கிறாரே, அது நடக்க வேண்டிய சமயம். எப்பொழுது இவன் சேர்ந்து விட்டால் இது அப்படியே மாறிவிடும். அதனால இப்ப பர்பரகனுக்கு தெரிஞ்சு போச்சு யார் அப்படின்னு. ஏன்னா தங்கிட்ட பேசுறவர் வந்து பகவான் கிருஷ்ணர் தான். குருவே, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், இந்த போரின் முடிவை நிர்ணயிக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான், அவனுடைய தலை எனக்கு வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாராம். உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா, குருவுக்கு காணிக்கை கொடுப்பதற்கு சரியான சமயம் அப்படின்னு உடனே நினைச்சிட்டு, ஆணையிடுங்கள் குருநாதா, கொண்டு வருகிறேன் அப்படின்னு ரொம்ப வேகமா சொல்றாராம். அப்படியா, உன்னுடைய தலையை வெட்டி கொடுன்னு சொன்னார. எப்படி ஏகலைவன் தன்னுடைய கட்டை விரலை துரோணாச்சாரியாருக்கு கொடுத்தானே, அது போல பாரத போரை காண ஆவலாக இருக்கும் நான் எப்படி காண்பது குருநாதா அப்படின்னு கேட்கிறார். உனக்கு வரம் தருகிறேன், உன்னுடைய தலையை ஒரு உயரமான மலை மீது வைக்கிறேன், அங்கிருந்து நீ போரை பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன அவனும் தன் தலையை வெட்டி கிருஷ்ணரிடம் கொடுத்து விடுகிறார். கிருஷ்ணரும் அதை அங்கிருந்த மலை மீது வைக்கிறார். இப்போ ஒவ்வொரு நாளும் அங்கிருந்தபடியே போரை பார்த்து கொண்டே இருந்தானாம். போர் முடிஞ்சிருச்சு. பாண்டவர்கள் கிட்ட கிருஷ்ணர் கேட்கிறாராம், இந்த வெற்றிக்கு காரணம் யார் தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் சொல்றாங்க. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, நான் தான் காரணம், நான் தான் காரணம், அதே போல அவர்களும் சொல்கிறார்கள். இப்ப இவர் சொல்றாரா, சரி இந்த கேள்வி இன்னும் ஒருத்தர்கிட்ட போய் கேட்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலை மீது இருந்த பர்பரிகரிடம் அழைத்து செல்கிறார். அவர்கிட்ட கேட்ட பொழுது, இதை நான் சொல்ல வேண்டுமா என்ன குருவே, எல்லாம் கிருஷ்ணரின் தந்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியின் ரகசியத்தை தெரிவித்தாராம். ஆக அனைத்தும் அவனுடைய அருள் இருந்தால்தான் சாத்தியம். ஆக எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதும் அவன் நினைவுடன் தொடங்கலாம், அவன் நினைவில் செய்யலாம், அவன் நினைவில் அந்த வெற்றியையும் நாம் அனுபவிக்கலாம். மகாபெரியவாச்சரணம்.